Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகளுடைய இயர்லி சிம்டம்ஸ், அதாவது அந்த குழந்தை வந்து ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்டிருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே நம்ம எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றத பற்றி நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இப்போ வந்து ஆக்சுவலாக ட்ரீட்மெண்ட் மூலமாக வந்து அஞ்சில் ஒரு ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தையை வந்து க்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தோம் அப்படின்னா behavioural, occupational and speech therapist மூலமாக வந்து அதை க்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம ஆறு மாதத்துலேருந்து முப்பது மாதம் வரைக்கும் நாம் அதுக்குள்ளே கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்ம க்யூர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி வந்து மருத்துவர்கள் சொல் சொல்கிறாங்க. இந்த சிம்டம்ஸை வந்து பார்த்தோம்னா ஒரு எட்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. அது என்னன்னு சொல்லி பார்ப்போம். முதல் பிரிவு வந்து பார்த்தோம்னா முதல் ஃபஸ்ட்டு ஆறு மாதம். ஸோ ஃபஸ்ட்டு ஆறு மாதத்தில் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா சிரிக்காது, சிரிக்கவே சிரிக்காது. அதனுடைய மகிழ்ச்சியை வந்து வெளிப்படுத்த முடியாமல் இருக்கும். அதே மாதிரி சத்தம் போடாமல் இருக்கும். ஒரு பொருள் வந்து மூவ் ஆகுது அப்படின்னா அந்த பொருளை வந்து பார்க்க அதனோட கண்ணால் வந்து பார்க்காம இருக்கும். ஸோ அது பாட்டுக்கு அது இருக்கும், எதையுமே கண்டுக்காமல் அது பாட்டுக்கு அது இருக்கும். அடுத்ததாக ஸ்டேஜ் டூ அப்படின்றத வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒன்பது மாதம் வரைக்கும் சொல்லி வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஒன்பது மாதத்துக்குள்ளே ஆக்சுவலாக நார்மல் குழந்தைங்க அப்படின்னா நம்ம அடுத்தவங்களை பார்த்து வந்து அது கண்டிப்பாக சிரிக்கும். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து அவங்க அப்பாவையோ அம்மாவையோ பார்த்து அது வந்து சிரிக்கவே சிரிக்காது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதிய புதுசாக யாராவது ஒரு ஃபேஸ் வந்துச்சு அப்படின்னா நார்மல் குழந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு அட்டென்ஷன் கொடுக்கும், இது யார் புதுசாக இருக்காங்களே அப்படின்ற மாதிரி அதனுடைய எக்ஸ்பிரஷன் இருக்கும். பட் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து அந்த மாதிரி ஒரு எந்த விதமான ஒரு அட்டென்ஷன் எக்ஸ்பிரஷன் எதுவுமே தெரியாது, அது பாட்டுக்கு அது கிடக்கும். அடுத்ததாக வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சவுண்டு, ஒரு ஏதாவது ஒரு சவுண்டு கொடுத்தோம் அப்படின்னா நார்மல் குழந்தைகள் வந்து அந்த சவுண்டு எந்த பக்கம் இருந்து வருதோ அந்த பக்கத்தை பார்த்து வந்து அது திரும்பும், திரும்பி பார்க்கும் எந்த பக்கம் இருந்து வருது அப்படின்றத வந்து அது வந்து அதனுடைய ஹே அது வந்து ஷேக் ஆகி அந்த பக்கம் வந்து எந்த பக்கம்னு சொல்லி திரும்பி பார்க்கும், ஹெட்டை ஷேக் பண்ணி. பட் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதை எதையுமே கண்டுக்காது. சரிங்களா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் த்ரீ, அதாவது பன்னெண்டு மாதம் வரைக்கும் வந்து என்னென்ன நடக்கணும், என்னென்ன எதை வச்சு நம்ம அதை கண்டுபிடிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ பன்னெண்டு மாதத்துக்குள்ளே வந்து பார்த்தோன்னா ஒரு பொருள் இருக்குன்னா ஆக்சுவலாக நார்மல் குழந்தைங்களாம் என்ன பண்ணணும், அந்த பொருளை போய் பிடிக்கும், தூக்கி போடும், ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து அந்த பொருளை கண்டுக்குமே கண்டுக்காதுங்க.
சிரிக்கவே சிரிக்காது, சிரிக்காமல் இருக்கும். ஸோ எந்த ஒரு செயலையும் அது வந்து செய்யாமல், எந்த பொருளாக இருந்தாலும் அதை வந்து கண்டுக்காமல் அதுங்க பாட்டுக்கு குழந்தைகள் பாட்டு குழந்தை அது பாட்டுக்கு வந்து அமைதியாக இருக்கும். அடுத்த ஸ்டேஜ் வந்து பார்த்தோம் அப்படின்னா நான்காவது ஸ்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஃபோர்டீன் மந்த்ஸ், அதாவது பதினாலு மாதத்துக்குள்ளே என்னென்ன செய்யணும், பட் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து என்னென்ன செய்யாது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஆக்சுவலாக நார்மல் குழந்தைகள் வந்து பதினாலு மாதத்துல வந்து கண்டிப்பாக அதனுடைய தலையை வந்து ஷேக் பண்ணும், தூக்கி பார்க்கும், அப்படி இப்படி வந்து ஷேக் பண்ணிகிட்ருக்கும். அதே மாதிரி ஏதாவது ஒரு பொருள் இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து போய் பா தட்டு தொட்டு பார்க்கும், அந்த மாதிரியெல்லாம் இருக்கும். ஸோ பேசிகிட்ருக்கும். ஒரு விதமான சவுண்டு வந்து குழந்தைகள் சவுண்டு வந்து போட்டுகிட்டே இருக்கும், ஏதாவது ஒரு சத்தம் வந்து போட்டுகிட்டே இருக்கும். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என்ன பண்ணுன்னா ஷேக் பண்ண, தலையை வந்து தூக்கி பார்த்து எந்த பக்கமும் ஷேக் பண்ணாது, அது பாட்டுக்கு அது இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருளை பார்த்தாலும் கண்டுக்காமல் அது பாட்டுக்கு அது இருக்கும். அப்புறம் வந்து பேசாது, அந்த மழலை பேச்சுன்னு சொல்லி சொல்லுவாங்க, அது சில சவுண்டு வந்து கொடுக்கும். சின்ன குழந்தைகள் வந்து குழந்தைகள் வந்து சில சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி சவுண்டுகள் வந்து ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து தராது, எந்த விதமான சத்தமும் போடாதுங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா ஸ்டேஜ் ஃபைவ், அதாவது வந்து பதினாறு மாதத்தில் வந்து என்னென்ன நடக்கணும், என்னென்ன ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகளால் வந்து என்னென்ன பண்ண முடியாது அப்படின்றத பற்றி பார்ப்போம். ஸோ நார்மலாக பதினாறு மாதம் ஆயிடுச்சு அப்படின்னா குழந்தைகள் வந்து என்ன பண்ணும் அப்படின்னா பொருட்களை வந்து ஏதாவது ஒரு பொருள் இருக்குது அப்படின்னா அந்த பொருட்களை வந்து எடுத்து பார்க்கும், அந்த பொருளை வந்து தள்ளணும், இப்படி புஷ் பண்ணி அந்த பொருளை வந்து மூவ் பண்ண பார்க்கும். ஸோ இதெல்லாம் தான் வந்து நார்மல் குழந்தை பண்ணும். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து எந்த ஒரு பொருளும் எடுக்காது, ஒரு பொருள் இருந்தால் அதை மூவ் பண்ணாத, அதை டச் பண்ணாத, தூக்கி போடாது, எதுவுமே பண்ணாது. ஸோ எந்த பக்கமும் ஷேக் பண்ணாமல் மூவ் ஆகாமல் அப்படியே இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் வந்து சிக்ஸு, பதினெட்டு மாதத்து வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆக்சுவலாக பதினெட்டு மாதத்துல வந்து குழந்தை வந்து நடக்கணும். ஆனால் நான் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து நடக்காது. அதே மாதிரி இப்போ நார்மல் குழந்தைங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு வேர்டு வந்து கண்டிப்பாக அந்த பதினஞ்சு வார்த்தைகள் வந்து பேசும். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து எந்த பதினஞ்சு வேர்டை வந்து பேசவே பேசாது. அதே மாதிரி ரெண்டு வேர்டு இருக்குது, அதாவது ரெண்டு வேர்டு இல்லை ரெண்டு சென்டென்ஸ் வந்து ஜாயின் பண்ணி வந்து பேசும். ஆட்டிசத்தால் பாதிக்கப்படாத குழந்தைகள் வந்து பேசும். இங்கே வா, அங்கே போ, டிவி போடு, சாப்பாடு, அந்த மாதிரி வந்து வந்து ஆட்டிசத்தால் பாதிக்கப்படாத குழந்தைகள் வந்து பேசும். ஆனால் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதை பற்றி எதுவுமே, அதாவது ரெண்டு வேர்டை வந்து ஜாயின் பண்ணி பேசாதுங்க. ஒவ்வொன்றா தான் ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி தான் பேசும். அப்படியே பேசினாலும் மெதுவாக ஸ்ப்ளிட் பண்ணி ஸ்ப்ளிட் பண்ணி தான் பேசும். ஸோ அடுத்த ஸ்டேஜ் வந்து இப்போ வந்து இருபத்தி நாலு மந்த், அதாவது one year sorry two year இருபத்தி நாலு மாதம் அப்படின்றப்ப என்னென்ன செயல்கள் வந்து நார்மல் சைல்டு செய்யும், ஸோ ஆட்டிசத்தால் ஆன குழந்தைகள் வந்து செய்யாது அப்படின்றத பற்றி பார்ப்போம்.
அதாவது நாம் ஏதாவது ஒன்று பேசுகிறோம் இல்லை நம்ம ஏதாவது ஒரு செயலை செய்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நார்மலாக இருக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அதை ரிப்பீட் பண்ணும், இமிட்டேட் பண்ணும். நம்ம செய்கிறத வந்து நார்மல் குழந்தைகள் வந்து நம்ம செய்கிற ஆக்ஷனை வந்து இமிட்டேட் பண்ணும். பட் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் அதை வந்து இமிட்டேட் பண்ணாது, எதுவுமே பண்ணாது, அமைதியாக இருக்கும். அப்புறம் வந்து நம்ம ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறோம் அப்படின்னா நார்மல் குழந்தைங்க வாடா அப்படின்னா வரும், அங்கே போப்பா அப்படின்னா அங்கே போகும். ஸோ அதை எடுத்துட்டா அப்படின்னா அதை எடுத்து தரும். பட் ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் எந்த விதமான ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் ஃபாலோ பண்ணாது. நம்ம எதை சொன்னாலும் அது கண்டுக்காது. ஓகேங்களா? அதே மாதிரி எந்த ஒரு பொருளையும் மூவ் பண்ணாது, புஷ் பண்ணாது, எதுவுமே பண்ணாது, அது பாட்டுக்கு சொல்லி இருக்கும். அடுத்து லாஸ்ட் ஸ்டேஜ் வந்து எயிட். எட்டாவது ஸ்டேஜ் என்ன ஆனாலும் எந்த ஏஜாக இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா நம்முடைய இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து மெயினாக ஃபாலோ பண்ணாதுங்க. அது பாட்டுக்கு அது விளையாடிட்டு இருக்கும். நம்ம என்ன சொன்னாலும் அது கண்டுக்காமல் அது பாட்டுக்கு அது விளையாடிட்டு இருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது சிரிக்காது, அதுவாக ஓனாக வந்து சிரிக்கவே சிரிக்காது. அப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம மேலே, அதாவது பீப்புள் மேலே இருக்கிறத விட அதுக்கு வந்து பொருள் மேலே வந்து அட்டெக்ஷன் அட்டென்ஷன் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து ஒரு ஆட்டிசத்தால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் வந்து முன்னாடியே வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு தகுந்த ட்ரீட்மெண்ட் எடுத்தோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய குழந்தைகளை வந்து நம்ம ஆட்டிசம் அப்படின்ற அந்த ஒரு மன வளர்ச்சி குன்றிய நோயிலிருந்து கண்டிப்பாக குழந்தைகளை காப்பாற்றி விடலாம் என்று மருத்துவ வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். நன்றி நண்பர்களே.